நீங்க தான் விளக்கம் சொல்லணும்.
நான் தான் விளக்கம் சொல்லிட்டேனே, கசட தபரம் எங்கனாலும் சொல்லிட்டேன்ல, அதுதான் தமிழ் சரக்கு.
என்னைய சோதனை போடுறதுல இங்க சரக்கு
உம் சும்மா என் குடும்பம் எப்படி கிடக்கு பாருங்க.
ஆ சரி அம்மா,
அந்த யூடியூப்பை ஜூம் பண்ணி அதை எடுங்க, என் குடும்பம் எப்படி கிடக்குங்கிறத தெரியலையா?
என்ன பண்றது? மலையில அப்படி கிடக்குது
அது தெரியாதா?
தெரியாது.
இதோட மறைஞ்சிருமா?
பாதிக்கு மேலதான் இருக்குது. முழங்கால வரைக்கும்.
முழங்கால் வரையும் இருந்தது. அதுக்கு பின்னாடி சரி நொண்டியா கூட சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல வேலை. அப்ப இது வரைக்கும் நல்லா தூக்கலாம். ஆமா.
அதனால நீங்க என்ன பண்றீங்க, நீங்க பேசின விஷயமெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்புறமா நீங்க உள்ள போறீங்க.
ம் சரிங்கம்மா. வேணாம்மா.
சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுக்குறீங்க.
ஏம்மா எந்த விஷயத்த சொல்லு, என்ன விஷயம் சொல்லு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் சின்ன பிள்ளை. என்னை யாராவது படிச்சவங்க வந்து கேள்வி கேட்டா இவ்வளவு பெரிய பட்டத்தாரி இப்ப தங்கச்சி ஆகி ஒரு சேரி சொல்லுவாங்க, நாக்கு புடுங்குற மாதிரி நல்ல மனுஷங்க புள்ள வந்துருக்கு, நீ எல்லாம் பிள்ளையா நீ அப்படி எனக்கு துப்பிடக்கூடாது பாருங்க. அதை துப்பாம இருக்கணும்னா நீங்க தான் எனக்கு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போகணும். ஆமா, அந்த மாலைக்கு விளக்கம் சொல்லி கொடுத்துட்டு போங்க.
அது என் தங்கச்சி மேல நான் வளர்த்த பிள்ளையா இருந்தாலும் வயசுல கம்மியா இருந்தாலும் என் தங்கச்சி மேல மதிப்பும் மரியாதையும் அதிகமா இருக்கு.
வேற ஒண்ணு கதாக்கே வேண்டாம். உங்க மேல எனக்கு
எல்லாம் தெரிஞ்சவன் எவனும் இல்லை, ஒன்னும் தெரியாத உலகத்துல இல்லடான்றான்.
தெரிஞ்சுக்கிட்டு தானே பேசுறேன் நான் மட்டும் எல்லாம்
பேட்டரியா இல்லாட்டியும் முள்ள இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை சரியான நேரத்தை காட்டுங்க.
ஆமா ஆமா.
ஓடாத கடிகாரத்துக்கு கூட அந்த மதிப்பு இருக்கும் கையில. நீங்க கேட்ட கேள்வி எனக்கு தெரியாது.
எனக்கு தான் தெரியாது,
அப்படி இல்லை, தெரியாதுன்னு சொல்ல, எனக்கு தெரியும், எனக்கு தெரியுமே.
தெரியாது, எனக்கு தெரியாது. அதனாலதானே நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா பணம் இல்லம்மா.
இப்ப கடைக்கு போறோம்னா போறங்க பொறுங்க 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 நான் சொல்றேன். கடைக்கு போறோம், என்ன கேட்போம் தெரியுமா?
என்ன கேட்போம்?
நமக்கு என்ன தேவையோ அதுதான் கேட்போம்.
ம் ஆமா ஆமா ம் சரி
கத்திரிக்காய் இருக்கா, முருங்கைக்காய் இருக்கா, ஆஹ் கொத்தமல்லி இருக்கா, கருவேப்பிலை இருக்கா, வெண்டைக்காய் இருக்கா, சுண்டைக்காய் இருக்கான்னு நம்ம இருக்கா இருக்கான்னு ஏன் கேட்கிறோம்?
கேட்குறோம், தேவைப்படுது.
அதெல்லாம் நமக்கு தேவை. அந்த மாதிரி இப்ப நான் உங்கள்ட்ட ஏன் கேள்வி கேட்டேன் தெரியுமா?
ம் நீங்க நீங்க கேள்வியோட பட வேற எதுவும் தேவைப்பட்டாது.
எனக்கு தேவைப்படுது. ஆட சும்மா இருக்க சாமி, அண்ணே சாமி சாமினே வருது. ஆமா வாங்க சாமி போங்க.
என்ன வந்து இந்த நேரத்துல அவங்களே சந்திச்சு சந்திச்சு உங்களுக்கு பழக்கம்.
இல்லங்க அப்படியெல்லாம் கிடையாதுண்ணே அப்படின்னு சொல்லுவோமா?
ஆ சரி. ம் சரியா.
அண்ணனை மரியாதையா வாங்க சாமி உட்காருங்க சாமி அப்படின்னு சொல்லுவோம்ல. என்ன சாமி வேணும் இப்படி பேசுறீங்க? ஒரு ஊருக்கு தோறும் பாஷைகள் வேறுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எங்க ஊர்ல எல்லாம் வந்தாங்க போனாங்க உட்கார்ந்தாங்க அப்படிம்போம்.
ஆமா ஆமா. ம்
அப்புறம் வந்தாங்க போனாங்க இருந்தாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமான பேச்சுக்கள் இருக்கும்ல.
சரி.
அந்த மாதிரி சாமி சாமின்னு திண்டுக்கல் பக்கம்லாம் சாமி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
குழந்தைங்களே வா சாமி உட்காரு சாமி ஒரு வா வாய்க்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிதான் சொல்றாங்க.
அந்த அந்த சாமியை சொன்னேன். நீங்க வேற சாமியை நினைச்சுக்க கூடாது. சாமியிலேயே பலவிதமா சாமி இருக்குல்ல.
இப்ப என்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்க சொல்லுங்க.
இந்த மாலையோட பேர்லாம் சொல்லி கொடுத்துட்டு சிவன் கழுத்திலே மாலை அணிந்திருக்கிறார் இல்லையா, அந்த மாலையோட பெயர் என்ன?
எந்த மாலையோட பேரு? சரி, என்ன மாலை அணிஞ்சிருக்கிறாரு? என்ன மாலை அணிஞ்சிருக்கிறார் சிவன் கழுத்துல?
சிவன் கழுத்துல மாலையை போடலையா?
என்ன மாலை அணிஞ்சிருக்கிறாரு?
அதனால உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அதைத்தான் நானும் உங்கள்கிட்ட கேட்டேன், என்ன மாலை அணிஞ்சிருக்கிறார்?
அம்பாளுடைய கழுத்துல எந்த ஓவியமாக இருந்தாலும் ஹரிதாரம் பூசி அம்பாள் வேஷம் போட்டு வந்தாலும் மாலை இல்லாமல் வரமாட்டாங்க.
ம் சரி.
அம்பாள் கழுத்துல ஒரு மாலை உண்டு. அது என்ன மாலை?
ம்
என்ன மலர்களால தொடுக்கப்பட்ட ஒரு மாலை. அதே போல மகாவிஷ்ணுவை பார்த்திருக்கீங்களா? ஓவியத்தில எல்லாம் மாலை இல்லாமல் அவருடைய ஓவியமாக இருந்தாலும் இருக்காது, ஹரிதாரம் பூசி வந்தாலும் மாலை இல்லாமல் வரமாட்டார்.
ஏதோ இருக்காரு. ம்
அது எந்த மாலை? அதுக்கு பொறுங்க பொறுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
ஏம்மா இதெல்லாம் நான் உங்கள்ட்ட சொல்லி கொடுத்தேன். நீங்க என்ன சொன்னீங்க? சின்ன பிள்ளைல இதெல்லாம் நீங்க
முருகனுடைய கழுத்திலே ஒரு மாலை அணிந்திருக்கிறார், அது என்ன பூ மாலை அப்படின்னு சொல்லி எனக்கு விளக்கம் சொல்லுங்க.
ஆமா சந்தோஷம்.
அப்புறமா நான் தெரிஞ்சுக்குவேன்ல. தெரியாத பிள்ளை புடிச்சு வச்சிருக்கேன் கேள்வி கேட்டேன்.
நான் தான் ஏற்கனவே சொன்னேன், மறதிங்கிறது தேசிய வியாதின்னு சொல்லிட்டேன்.
நான் என்ன பண்றது?
நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு நீங்க திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால இதே மாதிரி நீங்க என்கிட்ட சொன்னீங்கல்ல, நீங்க மறந்துருக்க மாட்டீங்க.
நான் எனக்கு சொல்லிக் கொடுக்க வயசே இல்லை, அப்புறம் எங்கிட்ட நான் உங்களுக்கு சொல்லி தரேன்.
எனக்கு நீங்க இப்பதான் பக்குவம்.
நான் சின்ன பிள்ளை, நான் படிக்காதாலும் நீங்க படிச்சாலும் அதுதான் முக்கியம்.
நான் வயசானவன் வயசானவன் அப்படி சொல்லாதீங்க.
நீங்க படிச்சாலும் நான் படிக்காதாலும் உங்களை விட நான் சின்ன பிள்ளை.
படிச்சாலும் படிக்காத எனக்கு எனக்கிட்ட இருக்கிற ஞானமே உங்க வாய்மொழி கேட்டதுதான்.
ம்
உங்களை நீங்களே ஏன் தாழ்த்திக்கிறீங்க இந்த இடத்துல? இப்ப பாராள கர்ணன் நீங்கள் பார்த்தனை முன்கொண்டு அணையின் காரால் குலக்கலந்து காலில் தலை போட்டு நேராக கைப்பிடித்து நின்னையும் நான் கட்டுவேனால் வாராமல் கக்கல மகாபாரதம் செய்யலாம்.
சரி,
பீமனை எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு?
பீமனை யாரு
என்னம்மா நீங்க தானே சொன்னீங்க,
சொல்லியே கொடுக்கல? எனக்கு சொல்லி கொடுத்தாலும் யாருன்னு கேக்குறீங்க?
நீங்க தானே மறந்துட்டீங்களா?
ஐயோ சொல்லியே கொடுக்கல பீமங்கிறீங்க நீங்க பாட்டுங்க.
நீங்க நல்லா படிச்ச புள்ள, இல்ல விவரம் தெரிஞ்ச
மூக்கரை மட்டை மகாபலகாரணி சூர்பன் நகைப்படு மூலி உதாசனி மூர்க்க குலத்து விதீசன சோதரி நிர்மூடி மூத்த அரக்கர் ராவண நோடிய வேற்றி இடக்கமல்லாலய சீதையை ஓட்டர் வளைத்தொரு தோமிசை ஏகிடிய முதிரி போய் மார்க்கன சித்திர கோகிர நெற்படை நீக்கி நிறுத்திய நாளவன் வேற மார்க்கம் எடுத்தவன் லாலிவன் ஆய்வன் அருவன். இதை சொல்லிக் கொடுத்தீங்க, திரும்ப சொல்லிக் கொடுங்க எனக்கு.
சூப்பர். அது மட்டுமா சொல்லி கொடுத்தேன்? அது மட்டுமா சொல்லி கொடுத்தேன்? வெல்லலாம் உலகில் வரம்பு கொட்டவும் சொல்லலாம், சீதை மேனியை புல்லலாம் என்பதும் வள்ளிய ராவன் தோளை வெல்லலாம் என்பதும் போதுமால் ஐயா அப்படின்னு கும்பகர்ண ராவணன் எவ்வளவோ சொன்னேன்.
அதெல்லாம் புல்லெல்லாம் புல்லெல்லாம் வெள்ளெல்லாம் புல்லெல்லாம் வெள்ளெல்லாம் அதெல்லாம் எனக்கு அதெல்லாம்
வேணாண்டா அடுத்தவன் முன்னாடியே தொடாதடா அப்படின்னு கேட்டானா? கேட்கல.
அப்படி கேட்கல.
ஆமா
முத்தை தரு வத்தை திருநகை அத்திக்கரை சக்தி சரவண முத்திக்குரு வித்துக்குரு வரைகளை ஓதும் முக்கட்டர மக்குச்சோதரி முற்பட்டது கற்பித்திருவர முப்பத்து மூ வர்க்கத்தமர அடிவேன அத்தத்திலை நத்தைக்கடலை ஒற்றைக்கரை மச்சை பொழுது வட்டப்பதல் வட்டத்துகள் இரவாக பத்தக்கிற தத்தைக்கடவை பச்சை புயல் மெச்சத்தரு ஒரு பட்சத்தோடு ரட்சித்தரு ஒரு நாளே தித்தி தெரிய ஒத்திய பருபர நுத்தப்பத வைத்து பகிர திக்குக்கன டிக்கு கழுகடுகான ஒத்துப்பறை கொட்டக்கிழமை குக்கு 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 உத்திப்பதை குக்குப்படி நமது கூகை பற்பற்று நற்பற்றொன்றை வெட்டிப்படி எட்டு குழவை கொத்துப்பட ஒத்துப்பறவளை பெருமாளே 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 சொல்லி கொடுத்தீங்கல்ல, அதை திரும்ப மட்டும் சொல்லிக் கொடுங்க.
ஆமா. அது மட்டுமா? பின்னிட்ட சிடையினும் பிரம்மணம் இந்திரனும் துண்ணிட்டு புகழறிய.
திரும்ப சொல்லிக் கொடுங்க, திரும்ப எனக்கு சொல்லிக் கொடுங்க.
அம்மா நான் சொல்றத திரும்ப நீங்க சொல்லுமா.
ஐயா ஐயா நான் திரும்ப எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
பின்னிட்ட சடையனும் பிரம்மனும் இந்திரனும் துண்ணிட்டு புகழறிய வைகுந்த நீர்வாசன் மென்வட்ட சுடராளி வேங்கடகோன் தான் உண்மையிலும் பொன்மட்டில் பிடித்து பெண புகப்பெரு விடவாகன்னு சொல்றாங்க. அதை திரும்ப சொல்லுங்க பாப்போம்.
இந்த நாய்க்கு வாழை அளந்துதான் வைப்பான், அதுக்கு மேல வச்ச ரொம்ப ஆட்டிடும்.
இதான் இருக்கணும்.
நாய் வாழ நிமித்த பார்த்தது போறீங்க.
ஒரு விஷயம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாம் தெரிஞ்சவன் எவனும் இல்ல.
நாய் வாழை போறீங்க, நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசக்கூடாது.
ஒரு விஷயம் கேளுங்கம்மா.
நாய் வாழை அளவெடுத்து நறுக்கி தீட்டி நற்றமிழ எழுத எழு தானியாமோ பேய்வாழும் சுடுகாட்டை பெருக்க தள்ளி பெரிய விளக்கு ஏற்றி வைத்தால் வீடதாமோ தாய் வார்த்தை கேளாத சகசென்று சாற்றிடும் ஐயாரை ஐயோட்டான் இவனும் ஐயா எழுவு ரபம் கடை விதப்பை இவண்டரே. போடுற வேஷம் பண்ணி வேஷம் போட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிய தின்னுதான் ஆகணும்.
சரி,
நாய் வேஷம் போட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி குழைச்சுதான் ஆகணும். ராஜபாட்டு கோச வேஷம் வந்து நின்னுதான் ஆகணும். வள்ளி வேஷம் போட்டாக்க வந்து பேசித்தான் ஆகணும். இதுதான் வரைமுறை. அதாவது போடுற வேஷம் ஒண்ணு, பேசுற தமிழ் ஒண்ணா பேசக்கூடாது. நம்ம என்ன போட்டிருக்கோமோ அதை முதல்ல புரிஞ்சு அறிஞ்சு உணர்ந்து நடந்துக்கணும். மற்றவருடைய மனசு நோகாமல் நடந்து கொள்பவர் தான் ஒரு பெரிய சிறந்த தொழிலாளி. மற்றவருக்கு என்ன நீங்க தானே சொன்னீங்க, எல்லாம் தெரிஞ்சவன் இல்லை ஒண்ணும் தெரியாதவன். இந்த வாயால இப்ப வருதா?
ஆ
இப்ப வருதா? அப்ப எல்லாம் தெரிஞ்சவங்க ஒண்ணும் கிடையாது.
இப்ப நான் யாருக்கிட்ட இருங்க, யாருக்கிட்ட கேள்வி கேட்டு
அப்ப நீங்க பொறுங்க பொறுங்க நான் சொல்றேன், நான் உங்களை கேட்டிருக்கேன், பொறுங்க. இப்ப இப்ப உங்களை மற்றவர்களுடைய மனம் நோகாமல் தொழில் செய்ய பழகிக்கோங்க முதல்ல.
நானும் உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்கேன். அதே போல நீங்களும் தெரிஞ்சுக்கங்க.
அப்படிலாம் நான் சொல்ல முடியாது.
உங்களுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு எனக்கு வயசு இல்லை.
நான் உங்களுக்கு வயசு கிளவி ஏழு கழுத வயசு ஆச்சு, ஆனா புத்தியே இல்ல, மழுங்கி போச்சு.
ஆ அப்படி வேணா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேனே.
அதனால மழுங்கி போனவங்களுக்கு தான் தெளிவு தெளிவூட்டணுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் நான் பேசுவேன்.
என்னோட திறமைகளை உங்ககிட்ட காட்டணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுமா.
ஏன் திறமையை உங்கள்கிட்ட காட்டக்கூடாது, ஏன் திறமைய உங்கள்கிட்ட காட்டக்கூடாதுங்கிறதுனாலதான் இது வந்து புள்ளி மட்டும்தான் வச்சு நிறுத்திருக்கேன்.
ஆனா லைவ் கிடையாதுல்ல, கட் பண்ணிருங்க. சீனா வேண்டாம். இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
நான் முழுசா கோடு போடணும்னா நீங்க எல்லாம் விடிய விடிய ஆனாலும் உங்களை நான் விடவே மாட்டேன்.
நான் யார கேள்வி கேட்டேன்?
யார் யாருக்கிட்ட பேசணுமோ அவங்ககிட்ட மட்டும்தான் பேசணும்.
நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
யாருக்கிட்ட பேசக்கூடாதோ அவங்ககிட்ட பேசக்கூடாது.
உங்ககிட்ட என்ன பேசினேன்?
எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நான் நாலு நாள் nadakam வச்சாலும் பேசுவேன்.
அம்மா நான் இருங்கம்மா.
நாலு நாளைக்கு nadakam வச்சாலும் நான் நான் பேசுவேன்.
அப்ப எங்களுக்கு பேசுறது நான் எப்படி எப்படியே பேச முடியும்? நான் கற்ற கலை, நான் கற்ற கல்வி, என்னுடைய பேச்சு.
ஆனா நீங்க கற்ற கல்வியெல்லாம் விடுங்க. எல்லாரும் கல்வி கற்றுக்காம இங்க வரவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் உண்டு. உங்களுக்கு பேச்சு திறமை உண்டுன்னா இன்னொருத்தருக்கு பாட்டு திறமை உண்டு.
ஆமா,
இன்னொருக்கு பாட்டு திறமை இருந்தா இன்னும் அழகு இருக்கும், வந்து நின்னாலே போதும்டா, அழகு தேவதை மன்மத மாதிரி இருக்காடா அப்படின்னு போயிடும்.
நான் என்ன கேட்கிறேன், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னா யாருக்கிட்ட எப்படி நடந்துக்க தெரியல.
உங்களுக்கு எல்லாமே தெரியல.
யாரை என்ன கேள்வி கேட்டேன், யாரை கேள்வி கேட்டு காட்டி கொடுத்தேன்.
யாருக்கிட்டையுமே எந்த விதமான முதல்ல பணிவு வேணும் தெரியுங்களா? பணிஞ்சவனுக்கு தான் இங்க இடம், பணியாதவனுக்கு இங்க இடமே கிடையாது.
அதுக்காக காலத்தை இங்க இருங்க, ஒரு விஷயம் கேட்டுங்க, பணிவு மரியாதை இருக்கணும்.
எங்க இருக்கு?
உண்மையில என்னை பத்தி தெரிஞ்சவங்க சில பேர் நினைப்பாங்க நான் மண்டக்கணமா பண்றாங்க.
மந்த கடமை தான் பண்றீங்களே, எல்லாரும் சொல்லியாச்சு, அப்புறம் நீங்க மட்டும் என்ன புதுசா?
பழகினவங்களுக்கு மா பழகினவங்களுக்கு தெரியும். ஆஹ் ஒரு விஷயம் கேளுங்களே, கண்ணாடி மாதிரி கண்ணாடி பார்த்தீங்களா? நம்ம சிரிச்சா சிரிச்சா தோற்றம் எப்படி இருக்கு எதிர்த்தாப்புல அழுதா அப்படித்தான் அப்படித்தான்.
ம் ம் சொல்லுங்க. சிரிக்கும், அதுதான் அழுக. போட்டு உடைச்சிட்டோம்னு வச்சுங்க, அதை நீங்க கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஒட்டி வைக்க முடியாது.
அது மட்டும் இல்ல, ஆனா உடைச்சிட்டோம்னு சொல்றீங்க, அது கிழிஞ்சிச்சுன்னு வச்சுங்களே, அது கிழிஞ்சிச்சுன்னு வச்சுங்க,
கண்ணாடி தான் வாழ்க்கை, அதை நீங்க பாத்துக்கோங்க. உடைச்சிடாம பாத்துக்கணும். அது உடைஞ்சிருச்சுன்னா ஒட்ட வச்சு உங்க முகத்தை நீங்க பாத்துருவீங்களா?
உடை ஒட்டுறது இருக்கட்டுமா, அது கூடிய அந்த கத்தி கண்ணாடி எல்லாம் உடைஞ்சிருக்குன்னு வச்சுக்கணுரா, அது என்ன ஆகும்?
அதை எடுத்து நீங்களே கழிச்சுன்னா அறிவில்லாதவங்க கழிச்சுக்குவா, அதுக்கு நம்ம என்ன பொறுப்பா?
அது போலதான் எல்லாமே வல்லவனுக்கும்.
அறிவில்லாதவங்க கழிச்சுக்கத்தான் செய்வான், அறிவில்லாதவன் கிழிச்சுக்குவான். நீங்களே கிழிச்சுக்கிறீங்களா?
நான் என்ன கேட்கிறேன், இப்ப இங்க ஜாடமடையா இல்ல, நேரடியாவே பேசுறீங்க, சந்தோஷம்.
அதுக்கெல்லாம் கண்ணாடி ஒண்ணும் சொல்லாது. எப்போதுமே அருவா வந்து வெட்டாது, மம்பட்டி வந்து வெப்ப வெட்டாது, கண்ணாடி அதுவா வந்து குத்தாது.
நான் என்ன கேட்கிறேன்னா, நான் யார காட்டி கொடுத்தேன் இந்த இடத்துல?
நீங்க யாரை காட்டி கொடுக்குறீங்களோ கொடுக்கலையா, உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு சரக்கு இருக்கணும்னு இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். போங்க, பிள்ளையோட திறமையை பேச விட்டு பார்ப்பேன், நல்லா பேய விட்டு பார்ப்பேன், ரெண்டுலையும் பாக்குற ஆளுனா இப்ப வந்த ஆள் இல்ல.
இப்போ இல்ல.
என்னுடைய அனுபவத்தை நீங்க வந்து எட்டிருக்க மாட்டீங்க. உங்க வயசு என் அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அனுபவத்தை வந்து நீங்க என்ன எட்டவே இல்லை.
ஆமா, உண்மை, அதெல்லாம் உண்மை, இதெல்லாம் உண்மைதான்,
இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகணும் நீங்க வந்து எட்டுறதுக்கு.
உண்மை உண்மை உண்மை. நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்ப என் அனுபவத்துல ஆத்ம ஞானம் பெரிதா, அறிவு ஞானம் பெரிதா, அனுபவ ஞானம் பெரிதா?
என்ன ஞானம் இருக்குது?
அனுபவம் ஞானம்.
அனுபவம் இருந்தா சிறந்த ஆசான். நான் பெரிய ஆசிரியருக்கே ஆசிரியை மாதிரி, சரிங்களா?
ஆமா,
என் அனுபவத்துல நான் உங்க படிப்புக்கு சொல்லல, என் அனுபவத்துல நான் பெரிய சிறந்த ஆசிரியை மாதிரி.
என்ன கேட்டேன்னா, ஒருத்தர் வந்து ஒரு நோக்கத்தோட பேசுறாங்கன்னா அதுக்கு கண்டிப்பா அடிப்படை காரணம் இருக்கும்.
அதனால இப்ப நான் என்ன சொல்றேன், ஏதாச்சும் ஒரு காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவதில்லை, தோரணம் இல்லாமல் காரணம் பிறப்பதில்லை.
உங்ககிட்ட நான் மரியாதை கொடுக்க இருங்கங்க, உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கலையா, தவறுதலா நடந்துக்கிட்டேன்னா, தவறுதலா பேசணும்னா
உங்கள்கிட்ட உங்க அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்க படிச்சிருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கணும் தான், வேற ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் சின்ன ஒரு சின்ன விஷயங்கள் தான்.
தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
உங்கள்கிட்ட சரக்கு ஒண்ணும் பெருசா அதிகமாலாம் இல்லை.
இல்ல இல்ல, உங்ககிட்ட அதிக சரக்குங்க இருக்குத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க போயிட்டு ஏன் இருக்கு தமிழ் சரக்கு அதிகம் இருக்கும், அதிக அதிக சரக்கு இருக்கு.
ரொம்ப அதிக சரக்கு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒத்துக்கிட்டேன்.
நீங்க என்ன பேசி பார்க்கவே இல்லை. போக போக தெரியும் பொன்னம்பலம் செய்தி, பார்க்க பார்க்க தான் தெரியும், பாட தெரியாது செய்தி, இன்னும் பழக பழக தான் தெரியும்.
நிச்சயமா சந்தோஷம். நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நான் என்னுடைய குணம் ரொம்ப சாத்வீக குணம்.
நான் அதை விடமா என்ன விதமா?
மூன்று விதமான குணங்கள் உண்டு. அசர குணம், தாமச குணம், சாத்வீக குணம்.
சரி, ஆ ஆ
சாத்வீக குணத்துலதான் என்ன அதிக பேர் பார்த்திருப்பாங்க.
அதே மாதிரி ஏ விஷயம் கேளுங்க.
அசுர குணத்திலையும் பார்த்திருக்க மாட்டாங்க, தாமச குணத்திலையும் பார்த்திருக்க மாட்டாங்க. நீங்க இரண்டையும் பார்த்திருக்க கூடாது. நீங்க வந்து சாத்வீக குணத்துல மட்டுமே நீங்க பார்க்கணும்.
ஒரு ராசிக்கு ஒரு ராசிக்கு மூணு நட்சத்திரம் இருக்கும்.
ராசி ஐயே ராசி நட்சத்திரம் அதெல்லாம் விடுங்க அண்ணே, இதெல்லாம் விடுங்க.
அதுல குணங்கள் பார்த்தோம்னா எனக்கு தேவ கணம் தான்.
இது ராசி நட்சத்திரம் சோசியம் இதெல்லாம் நீங்க பாருங்க.
நல்லா யோ
நீங்க அதெல்லாம் உங்களுக்கு நீங்க பெரிய ஆளு, எனக்கு நான் பெரிய ஆளு.
ஆனா சுருக்கமா சொல்லுங்களேன்,
ஆனா நீங்க போட்டிருக்க வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும், அது ரொம்ப அவசியம். நாய் வேஷம் போட்டா நாய் வேஷம் போட்டா குலைச்சித்தான் ஆகணும், சிங்க வேஷம் போட்டா எரிச்சுத்தான் ஆகணும், புலி வேஷம் போட்டா உரிமைதான் ஆகணும்.
கண்ணாடி போல நான்
நீங்க போட்டிருக்க வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. அதுதான் மரியாதையும் கூட. நீங்க போயிட்டு எதுக்காக என்ன கூப்பிட்டீங்களோ அந்த ஆளை கூப்பிடுங்க. என்னது இது?
நான் தான் யார் வந்திருக்கான்னு சொல்லவே இல்லையே.
நான் சொல்ல நான் கேட்கவே இல்லையே. யார் வந்திருக்காங்கன்னு கேட்கறது. எதுக்காக கூப்பிட்டீங்களோ என்னது
அப்ப என்னை ஒரு ஆளை பொருட்படுத்தல, என்னை ஒரு ஆளா இந்த இடத்துல பொருட்படுத்தல, அப்படிதானே?
எதுக்காக என்ன கூப்பிட்டீங்களோ அந்த விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன்.
உங்களுடைய அண்ணன்
எது நீங்க காதுலயே வாங்க மாட்டேங்கிறீங்க.
நீங்க யாருன்னு சொல்லல, அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னீங்க.
ஆஹ் எதுக்காக என்னை கூ அண்ணே இதை திரும்ப ரினியூல் பண்ணுங்க, நான் பேசுறேன். ரினியூல் பண்ணுங்க, அவங்க தெரிஞ்சுக்கட்டும்.
இருக்கட்டும்.
எதுக்காக என்னை கூப்பிட்டீங்களோ அதுக்காக அவரை கூப்பிடுங்கன்னு சொன்னேன்.
நம்ம இடத்துக்கு தேவலக தூதர் திரிலோக சஞ்சாரி
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
தெரிஞ்சுக்கிட்டா சொல்றேன்,
கவனமா சபையில பேசும்போது நான் ரொம்ப நான் அடிபட்டிருக்கேன். ஏன் தெரியுமா?
தெரிஞ்சுக்கிட்டா சொல்றேன்.
ஒரு விஷயம் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். நீங்க ரொம்ப படிச்சிருக்கீங்க, உங்க அளவுக்கு என்னால பேச தெரியாது.
இது ஏன் சொல்றீங்க?
ஒரு புழுவை கொண்டு வந்து வச்சு குழம்பி கொட்டிக்கிட்டே இருக்கும்.
ம் ஏன்?
ஏன் தெரியுங்களா? தன்னுடைய விஷத்தையெல்லாம் அதுக்கு ஏத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
ஏத்தி ஏத்தி கொஞ்ச நாள் அதுக்கு ரெக்க முளைச்சிருவா, அது பறந்து போயிடும்.
ம் ம் ஆ
போனா அதோட விடாது. அது ஒரு புழுவை கொண்டு வந்து வச்சுட்டு கொட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
நான் அந்த மாதிரி நிறைய கொட்டு வாங்கியிருக்கேன். விட மாட்டேன் புழுவை, மத்த புழுவை. போயிட்டு வாங்க, என்னை எதுக்கு கூட்டிங்கன்னு சொல்லிட்டு போங்க.
சந்தோஷம். தேவலோகத்திலிருந்து திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறாருமா.
அழைத்து வாருங்க.
சாமி.
சாமி கூப்பிடலாம். ஐயோ சாமி, சாமி, ஏ சாமி, எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்திருந்தா இந்த பேச்சு நான் பேசியிருப்பேனா? ஒரு டீ வாங்கி வந்து கொடுக்கல.
ஏ சாமி.
நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.